பொதுவாக உடல் எடை குறைப்பதற்கு நிறைய பேர் நம்ம நிறைய முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ ஒவ்வொரு முயற்சியும் நமக்கு வந்து கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் ஆகணும். ஸோ சக்ஸஸ்ஃபுல் ஆகணும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா வெயிட் லாஸ் ஆகணும் இல்லையா? அப்போது நம்ம காலையிலிருந்து இரவு வரைக்கும் சாப்பிடக்கூடிய உணவுல அதிகமாக நம்ம கவனம் செலுத்துறது ரொம்ப முக்கியங்க. அப்போ நம்ம கவனம் செலுத்தும் போது காலையில நம்ம பிரேக்ஃபாஸ்ட் இதெல்லாம் நான் சாப்பிட்றேங்க, அதுவும் காலை நேரத்துல எந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கணும் வெயிட் லாஸ்க்கு அப்படின்றதும் நம்ம நிறைய பதிவுகள்ல சொல்லுவோம். அதுலேயே நைட்ல நம்ம என்னங்க டின்னர் சாப்பிட்றது, இந்த கொஷின் நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. அதாவது இரவு நேரத்தில் நம்ம எடுக்கக்கூடிய உணவு என்னென்ன, அதை சாப்பிட்டா நமக்கு வெயிட் லாஸ் ஆகுமா, இல்லை நான் வெயிட் லாஸ் ஜேர்னிலேயே இருக்கேன், ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கேன், அப்போ வந்து நான் இரவு நேரத்தில் சாப்பிடக்கூடிய உணவு என்ன சாப்பிட்டா இன்னும் நான் எனக்கு நல்லாவே வெயிட் லாஸ் ஆகும், சேம் டைம் நான் வந்து ஹெல்த்தியாக இருக்கலாம் அப்படின்னு கேட்டேன். எந்த மாதிரியான உணவுகள் எடுத்தால் நமக்கு நல்லாவே வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த எந்த மாதிரியான உணவு அப்படின்னு சொல்லும்போது ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய உணவு. வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. பொதுவாக உடல் எடை குறைப்பதற்கு நிறைய பேர் நம்ம நிறைய முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ ஒவ்வொரு முயற்சியும் நமக்கு வந்து கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் ஆகணும். ஸோ சக்ஸஸ்ஃபுல் ஆகணும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா வெயிட் லாஸ் ஆகணும் இல்லையா? ஸோ அப்போது நம்ம காலையிலிருந்து இரவு வரைக்கும் சாப்பிடக்கூடிய உணவுல அதிகமாக நம்ம கவனம் செலுத்துறது ரொம்ப முக்கியங்க. அப்போ நம்ம கவனம் செலுத்தும் போது காலையில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் இதெல்லாம் நான் சாப்பிட்றேங்க, அதுவும் காலை நேரத்தில் எந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கணும் வெயிட் லாஸ்க்கு அப்படின்றதும் நம்ம நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கோம். அதுலேயே நைட்டில் நம்ம என்னங்க டின்னர் சாப்பிட்றது, இந்த கொஷின் நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. அதாவது இரவு நேரத்தில் நம்ம எடுக்கக்கூடிய உணவு என்னென்ன, அதை சாப்பிட்டா நமக்கு வெயிட் லாஸ் ஆகுமா, இல்லை நான் வெயிட் லாஸ் ஜேர்னிலேயே இருக்கேன், ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கேன், அப்போ வந்து நான் இரவு நேரத்தில் சாப்பிடக்கூடிய உணவு என்ன சாப்பிட்டா இன்னும் நான் எனக்கு நல்லாவே வெயிட் லாஸ் ஆகும், சேம் டைம் நான் வந்து ஹெல்த்தியாக இருக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த உணவுகள் எல்லாமே எடுத்துக்கோங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். முக்கியமாக இரவு நேரத்தில் எடுக்கக்கூடிய உணவு அந்த டைமிங்ஸ் ரொம்ப முக்கியங்க. மேக்சிமம் ஒரு எயிட், மிஞ்சி போனால் எயிட் தேர்ட்டி நைட்டு, அந்த டைம்குள்ளே நீங்கள் டின்னர் கண்டிப்பாக முடிச்சணும். ஸோ நம்ம காலையிலேருந்து ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறோம், மதியம் நல்லாவே ஒரு நல்ல வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்து மீல்ஸ் நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்டுட்ருக்குறோம். அப்போது நைட் நம்ம நேரம் கடந்து உணவு எடுக்கும்பொழுது அது கண்டிப்பாக உங்கள் உடலில் டைஜஷன் சரியாக ஆகாமல் இருக்கிறது, வெயிட் கெயினுக்கு இதுவே ஒரு முக்கியமான ரீசன் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம நேரம் கடந்து உணவு எடுக்க, காலை உணவே நீங்கள் லேட்டாக சாப்பிட்டீங்க, பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. இல்லை காலை உணவே நான் சாப்பிட மாட்டேன், ஸ்ட்ரெயிட்டாக வந்து மதிய நேரத்தில் தான் லஞ்ச் சாப்பிடுவேன்னு சொன்னீங்கனாலும் வெயிட் கெயின் ஆகும். இதே தாங்க நைட்லேயும் நடக்குது. ஸோ இரவு உணவும் நீங்கள் நேரம் கடந்து சாப்பிடும்போது உங்கள் உடலில் அந்த செரிமான திறன் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ டைம் ஆக ஆக நேச்சுரலாகவே நம்ம பாடியில் சர்க்காடியன் ரிதம் அப்படின்னு சொல்லுவோம். எந்தெந்த டைமில் என்னென்ன பண்ணணுன்றது நம்ம பாடியிலே ஒரு கிளாக் இருக்கும், பயாலஜிக்கல் கிளாக் வந்து இருக்கும், அது செட் பண்ணி வச்சுருக்கோம். அது வந்து ரெஸ்ட் எடுக்கக்கூடிய டைமு, இது வந்து நம்ம பாடியை கிளென்ஸ் பண்ணக்கூடிய ஹீல் பண்ணக்கூடிய டைமில் போய் நம்ம நல்லா ஃபுட்டு ஹெவியாக சாப்பிட்டோம்னா ஈஸியாக டைஜஷன் ஆகாது, இன்டைஜஷன் இருக்கும், கிடுகிடுன்னு உங்களுக்கு வெயிட் கெயின் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் இரவு நேரத்து உணவு ஒரு எட்டு எட்டரை மணிக்குள்ளே முடிச்சிடணும். எந்த மாதிரியான உணவுகள் எடுத்தால் நமக்கு நல்லாவே வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த எந்த மாதிரியான உணவு அப்படின்னு சொல்லும்போது ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய உணவு ஆயில் டயட் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு சிலர் நைட்டில் நல்லா பொறி காலையில் தான் நான் ஒர்க் பண்ணிட்டு வரேன், நைட் நல்லா சாப்பிட்ணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. நினைக்கிறது தப்பு கிடையாது. ஹெல்த்தியாக அதை சாப்பிடும்போது நம்ம உடலும் ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அந்த மாதிரி எண்ணெயில் நல்லா டீப் ஃப்ரை பண்ணுது. இதுலேயே முக்கியமாக பார்த்தோம்னா ஒரு நாள் நம்ம வந்து ஒரு எண்ணெய் யூஸ் பண்ணுறோம்னா திரும்ப திரும்ப நீங்கள் ரீயூஸ் பண்ணுறீங்கன்னா அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ எண்ணெயில் பொரித்த உணவுகள் இரவு நேரத்தில் சாப்பிட வேண்டாம். இல்லைங்க நான் பஜ்ஜி சாப்பிட்டேன், சமோசா சாப்பிட்டேன், போண்டா சாப்பிட்டேன், நைட்டில் இந்த மாதிரி எண்ணெயில் பொரித்த உணவுகளோ இல்லை நான்வெஜ் அசைவ உணவுகள் சாப்பிட்றதையோ முற்றிலுமாக தவிர்த்தால் மட்டும்தான் வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டீங்கன்னா இரவு உணவில் அதிக கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதை தாண்டி வேறு என்ன நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதையெல்லாம் தவிர்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இரவு நேரத்தில் கீரை மாதிரியான உணவுகள் இருக்கிறது. ஸோ கீரை சார்ந்த உணவுகளை இரவு நேரத்தில் தவிர்த்துக்கோங்க. கீரை நீங்கள் சமைச்சிங்கன்னா இரண்டிலிருந்து மூன்று மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் சாப்பிட்டே முடிச்சணும். மதியம் நீங்கள் கீரை செஞ்சுட்டு நைட்டு சாப்பிட்டீங்கனாலும் ஒரு இன்டைஜஷன் ப்ராப்ளம் வரும், சரியாக செரிமானம் நடக்காது. ஸோ இதை தாண்டி இரவு நேரத்தில் நல்லா எண்ணெய் ஊற்றி தோசை, அடை இந்த மாதிரியான உணவுகள் நான் சாப்பிட்றேன். அடை வந்து ரொம்ப சத்தான உணவு. காலையில் நம்ம ஒர்க் பண்ணும்போது அந்த டைமில் நீங்கள் சாப்பிட்லாம். நைட்டு தூங்கும்போது ஈஸியாக டைஜஷன் ஆகிற ஃபுட்ஸ் தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போது நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த எண்ணெய் ஊற்றி நல்லா முருகலான தோசை, அடை இது எல்லாமே நல்லா கீ ஆயில் எல்லாம் யூஸ் பண்ணி சாப்பிட்றதும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதை தாண்டி நம்ம எடுக்கக்கூடிய உணவுன்னு சொல்லும்பொழுது ஆவியில் வேக வைத்த உணவாக இருந்தால் ரொம்ப சிறந்தது. அதாவது ஸ்டீம் குக்டு. நம்ம இட்லி எடுக்கிறோம், இடியாப்பம் எடுக்கிறோம்னா இது ரொம்ப சிறந்தது. ஆப்பம் மாதிரியான உணவுகளும் நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து ஈஸியாக டைஜஷன் ஆகும். புளித்த மாவினால் செய்யப்பட்ட உணவை நைட்டு தவிர்த்துக்கோங்க. எதற்காக சொல்கிறேன்னா, புளித்த மாவு நம்ம எடுக்கும்போது ஈஸியாக டைஜஷன் ஆகாது. ஒரு சிலருக்கு இந்த புளித்த மாவே அலர்ஜியாக கூட மாறும். ஸோ அர்டிகேரியா ரேஷஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏதாவது ஒரு பர்டிகுலர் ஃபுட்டு சாப்பிட்டா தடிப்பு தடிப்பாக வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை நம்ம சரி செய்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா, ரெகுலராக சில உணவுகளை நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே வரணுங்க. அப்போது இந்த புளித்த உணவுகள் நம்ம எடுக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த புளித்த உணவுகளை நம்ம வந்து எடுக்கும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய நமக்கு கொஞ்சம் அலர்ஜிக் ரியாக்ஷன் ஆக ஆரம்பித்து தடிப்பு தடிப்பாக வந்துடும். அதனால ரொம்ப புளிப்பு இல்லாத மாவினால் செய்யப்பட்ட உணவாக நீங்கள் எடுக்கும்போது இது ஈஸியாக நமக்கு டைஜஷனாக ஆரம்பிச்சிரும். இதை தாண்டி வேறு என்ன நான் பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரவு உணவாக ஃப்ரூட்ஸ் மட்டுமே நான் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ சுகர் பேஷண்ட்ஸாக இருந்தீங்கன்னா அவங்க மட்டும் ஃப்ரூட் டயட் எடுக்கிறத அவாய்ட் பண்ணிக்கலாம். மற்றவங்க நீங்கள் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாங்க. அதுவும் நைட்டில் நம்ம ஃப்ரூட்ஸ் எடுக்கலாமா அப்படின்னா சுகர் பேஷண்ட்ஸ் அவாய்ட் பண்ணிவிட்டு மற்றவர்கள் எந்த மாதிரியான ஃப்ரூட்ஸ் நம்ம எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி பப்பாளி ரொம்ப சிறந்தது, ஸோ கொய்யா ரொம்ப சிறந்தது. பைனாப்பிள் எடுக்கிறீங்கன்னா ஒரே ஒரு பீஸ் மட்டும் நீங்கள் பைனாப்பிள் எடுக்கலாம். ஸோ வாழை நல்ல ஒரு செவ்வாழையோ நேந்திரம் வாழையோ ஒன்று எடுக்கலாம். இதுவே வாழை எடுக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு நெஞ்சு கரிச்சல் புளிச்ச ஏப்பம் இருந்தால் அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ வெறும் ஃப்ரூட்ஸ் டயட் நான் வந்து ஆரஞ்சு எடுக்கிறேன், சாத்துக்குடி, இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று, இந்த மாதிரி ஃப்ரூட்ஸை வந்து நான் நைட் சாப்பிட்டுட்டு தூங்குறேன் அப்படின்னு சொன்னீங்கனாலும் உங்களுக்கு செரிமான பிரச்சனையோ இல்லை இன்டைஜஷன் ப்ராப்ளமோ நெஞ்செரிச்சலோ இல்லைன்னா நீங்கள் தாராளமாக இரவு நேரத்தில் பழங்களை எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி உணவுகள் முக்கியமாக பார்த்தோம்னா அந்த புட்டு வகைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதுவுமே நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இடியாப்பம், புட்டு வகைகள், ஸோ இட்லி வகைகள், இது எல்லாமே எடுத்துக்கலாம். முடிந்த அளவுக்கு களி வகைகளும் நம்ம இரவு நேரத்தில் சாப்பிட்லாம். இந்த மாதிரி சரியான ஒரு உணவு சரியான நேரத்தில் நீங்கள் எடுத்துகிட்டு வரணும். அதிகமான மசாலா சேர்ந்த உணவுகள், சிலர் வந்து நம்ம சப்பாத்தி சாப்பிடுவோம், சாப்பிடலாம், ஆனால் நேரம் கடந்து சாப்பிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு நெஞ்செரிச்சல், ஆசிட் ரிஃப்ளக்ஸ் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். சப்பாத்தி சாப்பிடும்போது அதுக்கு வெஜிடபிள்ஸை வந்து நீங்கள் சப்ஜியாக எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு சிலர் நல்லா மசாலா போட்டு அந்த மாதிரி எடுக்கும்பொழுது தான், ஸ்பைசஸ் நிறைய சேர்த்து எடுக்கும்பொழுது தான் நமக்கு டைஜஷன் ப்ராப்ளம் வருது. அப்போ இரவு எடுக்கக்கூடிய உணவு ரொம்ப லைட் ஃபுட்டாக, ரொம்ப ஆயில் இல்லாமல், அதே சமயம் ரொம்ப ஸ்பைசியாகவும் இல்லாமல் எளிதில் செரிமானமாகக்கூடிய உணவாக இருந்தால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். ஸோ வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இரவு நேரத்தில் நம்ம பயன்படுத்தக்கூடிய உணவுகளை பற்றி இந்த பதிவில் பார்த்தோம். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.